ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆசையாக இறால் பிரியாணி செஞ்சோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கு. ம் போதும்.
ஹாய், என்னோடய ஃப்ரெண்டு வந்து கேரளாலேருந்து ஊருக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்ம வந்து எப்படி இறால் பிரியாணி கேரளா மெத்தடில் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து செஞ்சு பார்க்க போகிறோம். சூப்பராக வந்துருச்சு. நாங்கள் செஞ்சு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து இறாலை வந்து நல்லா சூப்பராக கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பொரிக்கணும். அதை வந்து பொரிக்கிறதுக்கு ஏற்ற மசாலா போட்டு அதை வந்து நம்ம ஊற வைக்கணும். முதல்ல வந்து மஞ்சள், அப்புறம் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் மூணாவது வந்து கொஞ்சம் பெப்பர் பொடி, நல்ல மிளகு பொடி, அப்புறமா வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். சரி, அந்த கலராகவும் இருக்கும், கொஞ்சம் மீடியமான காரமாகவும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குழப்பி மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே நமக்கு வந்து அந்த இறாலில் பிடிக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. நம்ம நல்லா குழப்பி அழகாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அங்கே வந்து இறால் வந்து ஊறிட்டு இருக்கக்கூடிய டைமில் நம்ம அங்கே வந்து ரைஸ் வந்து வச்சிடலாம். தனியாக ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் அதில் வந்து நம்ம பிரியாணிக்கு சேர்ப்போம்ல, அந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே போட்டு லைனாக வந்து அந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்கோங்க. அப்போ இது நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போடணும். நம்ம அரிஞ்சு வச்சுருப்போம்ல, வெங்காயம் போடணும். அடுத்து வந்து வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். அப்படி வதக்கி முடித்த உடனே நம்ம வந்து ரெண்டு மெ ரெண்டு மெத்தடில் வந்து இந்த இறால் பிரியாணியை பண்ணலாம். ஒன்று வந்து நம்ம வெங்காயத்துக்கு அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு மசாலா, அப்புறம் வந்து தக்காளியெல்லாம் சேர்த்து கூட நம்ம சேர்த்தே ரைஸ் போட்டு கூட பண்ணலாம். ஆனால் நம்ம இப்போ வேறு மெத்தடில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரைஸை தனியாக கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரேவி தனியாக பண்ணி நம்ம தம் வைக்க போகிறோம். ஸோ இப்போ ரெண்டாவது மெத்தடு, அதில் வந்து தண்ணி கொதிச்சோன்னா ரைஸ் போட்டுருங்க. கொஞ்சமாக அது கூட கொஞ்சம் மல்லி, புதினா இலை, லைட்டாக உப்பு, லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு அப்படி குக்கரை மூடி வேக வச்சுருங்க. ரெண்டு விசில் போதும். வெந்த உடனே நம்ம அப்படி மூடி வச்சிடலாம். அடுத்து இந்த சைடு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம்ல இறால், அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அங்கே அரிசி வந்து வேகக்கூடிய டைமில் வந்து இங்கே நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருப்போம்ல இறால், அதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்தாக்கி நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம வந்து அந்த இறாலை எடுத்துடலாம்.
கொஞ்சம் மீடியம் தீயில வந்து வேக விடுங்க. ஏன்னா ரொம்ப வெந்தாக்கி ரப்பர் மாதிரி ஆயிரும், வேகாமலும் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இறாலை வந்து மசாலா போட்டு பொரித்து எடுத்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இறால் கிரேவி எப்படி வைக்கலாம் பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி வெங்காயம், அப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, மல்லி இலை வந்து நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. தீ வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து அது நல்லா காஞ்ச உடனே அடுத்து வந்து வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அந்த மூணையும் போடணும். அந்த மூணையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இப்படி கருவேப்பிலை நல்லா வதங்கினோடனே நமக்கு வந்து அரிஞ்சு வச்சுருப்போம்ல தக்காளி பழம், தக்காளி பழத்தையும் போட்டு வந்து நல்லா நல்லனா நல்லா வதக்கணும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு சூப்பராக அழகாக வதக்கணும். இந்த சைடு கேப்பில் வந்து அங்கே வந்து ரைஸ் வந்து வெந்துடுச்சு. ஸோ அது எப்படி வெந்திருக்கு அப்படின்னு நம்ம லைட்டாக பார்த்துடலாம். சைடில் குக்கரில் வச்சுருப்போம்ல, சூப்பராக வெந்துடுச்சு. ஓகே, அது அந்த சைடு இருக்கட்டும். இப்போ வந்து இந்த சைடு வந்து சூப்பராக கிரேவி வந்து வெந்துடுச்சு. இனி இதுக்கு தேவையான நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு, அதுக்கு பிறகு நம்ம எப்படி பிரியாணி மசாலாவுக்கு ஆட் பண்ணுவோமோ அதே மாதிரி கொஞ்சம் வந்து கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் தேவைக்கேற்ப நம்ம வந்து பெப்பர் பொடி சேர்த்துருக்கறனால நம்ம வந்து அது காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்தா போதும். இதை வந்து தேவைக்கேற்ப சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் வந்து அதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அது நல்லா வதங்கி இருக்கும். வதங்கி இருந்த பிறகு அங்கே ஏற்கனவே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கக்கூடிய புதினா இலை, மல்லி இலையை போட்டு நம்ம வந்து இது கூட சேர்த்து வதக்குவோம். ஏற்கனவே நான் வந்து ஒன்றும் சொல்ல மறந்துருக்கேன். நம்ம வந்து நம்ம பிரியாணி செஞ்சு முடித்த பிறகு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நாங்கள் தனியாக எண்ணெயில் ஃபஸ்ட்டே வெங்காயத்தையும் நம்ம வந்து கிஸ்மிஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் வந்து ஃபஸ்ட்டே அந்த எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுதான் இது. இந்த மாதிரி பொரித்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருங்க. அதுக்கு பிறகு மீதி உள்ள எண்ணெயில் நம்ம செய்யலாம்.
ஓகே, அந்த வதங்கின கிரேவியில் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கோம்ல இறால், அந்த இறாலை வந்து நம்ம வந்து போடுறோம். போட்டுட்டு அழகாக உடையாமல் லைட்டாக கிண்டி கொடுக்கலாம். கிண்டி கொடுக்கும்போது அந்த ம ஆல்ரெடி அதில் மசாலா இருக்கும், இந்த மசாலாவும் சேர்ந்து வந்து ஆட் ஆகும், சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான இறால் கிரேவி ரெடி. ஸோ அந்த கிரேவி இனிமேல் வந்து ரைஸ் கூட ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கிரேவியை வந்து நம்ம தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அந்த கிரேவி கூட கொஞ்சமாக சாப்பாடு வைங்க, எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த பொரிச்சு வச்சுருப்போம்ல வெங்காயம், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், இதை கொஞ்சம் போடுங்க. அடுத்து வந்து மல்லி இலை, புதினா இலையும் வந்து கொஞ்சம் போடுங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் நம்ம மீதி இருக்கக்கூடிய ரைஸ் இருக்கலாம், அந்த ரைஸை அதுக்கு மேலோடி போட்டு அதுக்கு மேலே மறுபடியும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருப்போம்ல இறால் கிரேவி, அதை போட்டு அதுக்கு மேலே மறுபடியும் மீதி இருக்கக்கூடிய புதினா இலை, மல்லி இலை இதெல்லாம் போடுங்க. ஓகே, எல்லாம் போட்ட பிறகு நம்ம ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு தம் வச்சிடலாம். தம் வைக்கிறதுக்கு நம்ம இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு மேலே இந்த பிரியாணியை வச்சு மேலே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு நெய் சேர்த்து அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கி இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் குறைவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த சூப்பராக இருக்கலாம், இதை வந்து நம்ம வந்து கிளறி விட போகிறோம்.
கிண்டுனதும்
அப்போ மசாலா வந்து இன்னும் நமக்கு வந்து பிடிக்கும். எப்படி கிளறி விட்றோன்னு பாருங்கள்.
நல்லா காய்ச்சல்.
ஃபைனலாக வந்து இறால் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ண பதில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அதை வந்து நான் சாப்பிட்றதுக்கு எடுக்க போகிறேன். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். தயிர் பச்சடி அதுக்கு வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ நல்லாயிருக்கும்ல, அதனால் வச்சுருக்கோம். இதான் நான் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
பிளேட்டில் சாப்பாடு, தயிர் பச்சடி, அப்புறம் இன்னொரு தொக்கு மாதிரி ஒன்று வச்சுருக்கோம்.
தெரியும் தானே? ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், சாப்பாடு உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.
முகம் மாத்திரம் சூப்பராக இருக்கு.